வணக்கம். இந்த மாதிரி காணொளி இல்லாமல் வெறும் வாய்மொழி மூலமாக கதை சொல்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு பலன் அளிக்குதுன்னு எனக்கு தெரியல. அப்படி ஏதாவது உங்களுக்கு பலன் கிடச்சிருந்தா, ஏதாவது வித்தியாசத்தை நீங்கள் உணர்ந்திருந்தா அதை என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை விதை. கதை என்னன்னு பார்ப்போமா? ஒரு பெரிய நிறுவனம். அந்த நிறுவனத்தோட சிஇஓ, அதாவது சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், அவருக்கு வயசாயிடுச்சு. அவர் இடத்துக்கு வேற ஒரு ஆளை கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, அவர் நிறுவனத்தில் இருக்கிற அத்தனை ஊழியர்களையும், அதாவது அந்த சிஇஓ பதவிக்கு தகுதியான ஊழியர்களை எல்லாரையும் ஒரு இடத்துக்கு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவங்க எல்லார்கிட்டேயும் சொல்கிறாரு, நான் உங்களிலிருந்து ஒருத்தரை அடுத்த சிஇஓவாக நியமிக்க போகிறேன். ஆனால் இப்போ கிடையாது, இன்னும் ஆறு மாதம் கழிச்சு. அதுக்குள்ளே உங்களுக்கு நான் ஒரு பரீட்சை வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லார் கையிலையும் ஒவ்வொரு விதையை கொடுக்குறாரு. விதையை கொடுத்துட்டு ஆறு மாதம் கழித்து நான் வருவேன், அப்போது இந்த விதைகளை நீங்கள் ஒரு தொட்டியில் போட்டு முளைக்க வச்சுருக்கணும். உங்களோட செடியோட தரத்தை வச்சு நான் அடுத்த சிஇஓ யாருன்னு முடிவு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட விதையை வீட்டில் போய் முளைக்க போடுறாங்க, தண்ணி ஊற்றுறாங்க, எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க.
அந்த குழுவில் அபினவ்னு ஒருத்தர் இருக்கார். அவரும் வீட்டில் போய் தன்னுடைய விதையை முளைக்க போடுறாரு. ஆனால் பல நாட்களாகியும் அந்த விதையிலிருந்து செடி வர்றதுக்கான எந்த அறிகுறியுமே தெரியலை. இவருக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. அலுவலகத்தில் வந்து நண்பர்களை எல்லாம் கேட்டு பார்க்குறாரு. அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, இல்லையே எங்கள் செடியெல்லாம் அருமையாக வளர்ந்துருக்கே, நீங்கள் ஏதாவது செஞ்சு பாருங்கள், உரமெல்லாம் நிறையா வாங்கி போடுங்க, நல்லா பராமரித்து பாருங்க அப்படின்னு அறிவுரைகள் கொடுக்குறாங்க. இவரும் வீட்டுக்கு போய் ஏதேதோ செய்கிறாரு. மண்ணை மாற்றி பார்க்குறாரு, உரம் நிறையா வாங்கி போடுறாரு, விடாமல் தண்ணி தெளிக்கிறாரு, வெயிலில் வைக்கிறாரு. என்ன செஞ்சும் அந்த விதையிலிருந்து ஒரு சின்ன செடி கூட வரவே இல்லை. இவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்படியே போயிட்டுருக்க போயிட்டுருக்க ஆறு மாதம் முடியிற தருவாய் ஆயிடுது. அடுத்த நாள் அவங்க சிஇஓ வர்றதுக்கான அறிவிப்பும் வந்துடுது.
இப்போ அபினவ் என்ன நினைக்கிறாரு? எல்லோரும் செடியோடு கொண்டு வருவாங்க, நம்ம மட்டும் எப்படி வெறும் தொட்டியை கொண்டு போகிறது? அப்போது வேறு செடியை வாங்கி கொண்டு போயிடலாமா அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறாரு. அப்படி அவர் முடிவு செய்த போது அவங்க மனைவி அதை தடுக்கிறாங்க. இல்லைங்க, இது சரிப்பட்டு வராது, நீங்கள் என்ன நடந்ததோ அதை அப்படியே உங்கள் சிஇஓ கிட்ட சொல்லிடுங்க. ஒருவேளை தப்பு நம்ம பேரில் இருந்தால் அதை நாம் ஏற்றுக்குவோம், அதுக்காக அவரை ஏமாற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது சரியாக படவே அபினவும் அந்த அறிவுரையை ஏற்றுக்கிட்டு வெறும் தொட்டியோட அடுத்த நாள் அலுவலகம் போகிறாரு. எல்லோரும் அழகழகான செடியோட பூக்களோட அருமையான தொட்டிகளை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இவருடைய தொட்டியில் மட்டும் செடியே இல்லை. இவருக்கு ரொம்ப வருத்தமாகவும் அவமானமாகவும் இருக்குது. அந்த தொட்டியை எல்லோரும் வச்சிருக்கிற இடத்துல வச்சுட்டு இவர் எல்லாருக்கும் பின்னாடி போய் மறைஞ்சு நின்றுக்கிறாரு. அவங்க சிஇஓ வராரு, எல்லா செடிகளையும் பார்க்குறாரு, அந்த காலியான தொட்டியையும் பார்க்குறாரு. பார்த்ததும் அந்த காலி தொட்டி தான் அவரோட கவனத்தை முதல்ல ஈர்க்குது. உடனே கேட்குறாரு, யாருடைய தொட்டி இந்த காலி தொட்டி அப்படின்னு கேட்குறாரு. கேட்டதும் எல்லாரும் அபினவை கை காட்டுறாங்க. எல்லாரும் நினைக்கிறாங்க, ஓ இன்னைக்கு அபினவுக்கு நேரம் சரியில்லை, சிஇஓ நல்லா திட்ட போகிறாரு அப்படின்னு எல்லார் மனசுக்குள்ளேயும் ஏதோ ஒரு வித எண்ணம் ஓடுது. அபினவுக்கு ரொம்ப பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது. என்னோட இதுதான் சார் அப்படின்னு தயங்கி தயங்கி சொல்லிகிட்டே முன்னாடி வராரு. வந்ததும் சிஇஓ சொல்கிறாரு, அடுத்த சிஇஓ நீதான்ப்பா, அபினவ் தான் அடுத்த சிஇஓ அப்படின்னு அறிவிக்கிறாரு. எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி. அதிர்ச்சி மட்டும் இல்லாமல் எல்லார் முகத்துலேயும் ஏதோ ஒரு சின்ன குற்ற உணர்வு. அப்போ சிஇஓ சொல்கிறாரு, நான் கொடுத்த விதை எதுவுமே நிச்சயமாக முளைக்காது. ஏன்னா அது எல்லாமே தண்ணியில் போட்டு வேக வச்சு அதுக்கப்புறமா எடுத்த விதைகள், கண்டிப்பாக அது முளைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் நீங்கள் எல்லோரும் பதவிக்காக ஆசைப்பட்டு வேறு விதையை வாங்கி போட்டு முளைக்க வச்சு கொண்டு வந்திருக்கீங்க. ஆனால் அபினவ் மட்டுமே நேர்மையாக நான் கொடுத்த விதையை மட்டும் முளைக்க வைக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அதை வரலன்னா கூட நேர்மையாக அதை வந்து என்கிட்ட ஒத்துக்கிட்டாரு. இந்த நேர்மையை தான் நான் அடுத்த சிஇஓ கிட்ட எதிர்பார்த்தேன். ஏன் இடத்த நிரப்ப தகுதியான ஒரே ஆள் அபினவ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அவருடைய பதவியை அபினவுக்கு கொடுத்துட்டு அவர் அந்த பதவியிலிருந்து விலகிறாரு.
என்ன ஒரு அருமையான கதை பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கதை இது. காரணம் என்னென்னா, நேர்மைங்கிறது நான் ரொம்ப ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு தர்மம். Honesty is the best policy அப்படின்னு சொல்ல கேட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த நேர்மைங்கிற ஒரு விஷயம் நமக்கு நிச்சயமாக பலன் கொடுக்கும். எது எப்படி வேணாலும் இருக்கட்டும், சூழ்நிலைகள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எப்படி வேணால் இருக்கட்டும், என்ன வேணால் வரட்டும், என்ன வேணால் போகட்டும், ஆனால் நேர்மையாக மட்டும் இருந்துட்டோம் அப்படின்னா அதற்கான கூலியை கடவுள் நிச்சயம் கொடுப்பார்.